masala pasta ரொம்ப சூப்பராக இருக்கும். Welcome to Salem Sundari channel. நான் ஒரு 3 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. 1 கப்பு தண்ணி கொதிக்குது இல்லைங்களா, இந்த பாஸ்தா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பாஸ்தா நல்லா வேகணும். இதில் வெந்து தண்ணியை வடிச்சிடணும். வடித்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். போடும்போது எப்படி இருந்துச்சு இப்போ பாருங்கள். இப்போ வெந்துருச்சு. இதை வடிச்சிட்டு பச்சை தண்ணியில் ஒரு கழுவு கழுவிடணும். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஒரு 5-6 சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் பொரியட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. ஒரு 2 தக்காளி அரைச்சி ஊற்றிடுங்க. சின்னதாக இருந்தால் 3 கூட போட்டுக்கோங்க. உங்கள் அளவுக்கு தகுந்தபடி கூட்டிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுருங்க. மெதுவாக கமலாட்டம்.
இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
ஒரு 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டாச்சு. மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு 1 செகண்டு வதக்கிடுங்க. அந்த வெங்காயம் தக்காளியிலேயே நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு 2 உருளைக்கிழங்கு, உங்களுக்கு தேவையான காய்கறி என்னென்ன காயோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு சின்ன உருளைக்கிழங்காக போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு, சின்ன கேரட்டாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க, பெரிய கேரட்டாக இருந்தால் 1 போடுங்க. அதுவும் போட்டு ஒரு செகண்டு நல்லா வதக்குங்க. உங்களுக்கு என்ன காய் வேணுமோ விருப்பப்பட்டதை போட்டுக்கோங்க. 2 செகண்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து பீன்ஸு ஒரு 7 பீன்ஸு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒரு 2 செகண்டு நல்லா வதக்கிடலாம். எல்லா காயும் சேர்ந்து இந்த காய்க்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். அந்த பாஸ்தா வேகும்போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த காய்க்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி அப்படி தெளித்து விடுங்க, போதும். இதில் இந்த காய், ஏன்னா பொடியாக நறுக்கிறதுனால காய் சீக்கிரமாக வெந்துடும், வதக்கிறதுலேயே வெந்துடும். அப்படி வேகாத மாதிரி தெரிஞ்சால் லைட்டாக அப்படி கையில் தெளித்து விடுங்க. இப்போ இந்த காய் வேகட்டும். காய் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அந்த வேக வச்சு வடித்த பாஸ்தாவை போட்டுடலாம்.
போட்டுட்டு மெதுவாக கிளறுங்க. இந்த காயோடு சேர்ந்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் மூடி வைங்க பெரட்டி விட்டுட்டு. இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு திறந்தாச்சு. கரம் மசாலா தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை போட்டு ஒரு நிமிஷம் கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கிளறியாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த சூட்லேயே தான் அந்த கரம் மசாலா கொத்தமல்லி தலையெல்லாம் இருக்கணும். இப்போ அதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். இந்த masala pasta ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.